இப்ப எங்களை வழி நடத்துறதுக்காக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லி ஆரோன் கிட்ட போய் சொல்றாங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மோசேயும் ஆரோனும் தான் தேவன் அழைத்திருப்பாரு. இப்போ மோசே இல்லாத டைம்ல வந்து யார் வந்து அந்த ஸ்தானத்துக்கு இருப்பானா, ஆரோன் தான் அந்த ஸ்தானத்துக்கு இருந்து வழி நடத்த வேண்டும். அப்போ மோசே வந்து ஆரோன் கிட்ட சொல்லாம போயிருக்க மாட்டார். கண்டிப்பா ஆரோனுக்கு தெரியும் அந்த காரியங்கள். ஏன்னா அவர் 40 நாள் மேல இருக்கணும், அப்பதான் அந்த நியாயப்பிரமாணம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஆரோன் சொல்லித்தான் கண்டிப்பா போயிருப்பாரு. ஏன்னா ஆரோனை வந்து ஆண்டவர் யாருக்கா வச்சிருப்பாருன்னா மோசேயுடைய நாவா வைத்திருப்பாரு. மோசே என்னன்னு சொல்லணுமோ அது ஆரோன் மூலியமா தான் தேவன் சொல்லியிருப்பாரு எகிப்து தேசத்துல. அப்போ இந்த காரியத்தை ஆரோனுக்கு நன்றாக தெரியும். இப்போ இந்த வணங்கா கழுத்துள்ள இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஆக்சுவலா ஆரோன் என்ன பதில் அளிச்சிருக்கணும்னா, என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும் அப்படின்னா, அவன் ஒரு நல்ல தலைவனா இருந்திருந்தானா அவன் என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும்னா, இப்படி நீங்க பண்ணக்கூடாது, இது தவறான காரியம், நம்மள எகிப்துல இருந்து வழி நடத்தல தேவன் நமக்காக இருக்கிறார்.